Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 9. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளியோட விலை பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 10 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.